கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவனும் நீதிமானை குற்றவாளி ஆக்குகிறவனும் ஆகிற இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஒரு பெண் தன் பக்கத்து வீட்டு பெண்ணை பற்றி அக்கம் பக்கத்தில் ஒரு புரளியை கிளப்பிவிட்டாள். அது காட்டு தீயை போல அந்த ஊரே பரவிவிட்டது. அந்த பக்கத்து வீட்டு பெண் வெளியே தலை காட்ட முடியாதபடி அந்த விஷயத்திற்கு ஊர்க்காரர்கள் கை கால் வைத்து பெரிய விஷயமாக மாற்றிவிட்டனர். என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த பெண் கண்ணீர் விட்டு அழுதாள். ஏன் என்னை பற்றி ஊரார் இப்படி பேசுகிறார்கள் என்று புரியாமல் தவித்தாள். கடைசியில் அந்த பெண் அந்த ஊரின் தலைமை மத போதகரிடம் சென்று காரியத்தை கூறிவிட்டு, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு அவர் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போவதாக கூறி ஆறுதல் படுத்தி அனுப்பிவிட்டார். பின் அவர் விசாரித்த போது, இது எங்கெங்கோ போய் கடைசியில் பக்கத்து வீட்டு பெண்ணில் போய் நின்றது. அந்த பெண்ணை கூப்பிட்டு அவர் கையில் ஒரு பை நிறைய அரிசியை கொடுத்து, தான் இருக்கும் இடத்திலிருந்து அவள் வீடு வரை வழியெல்லாம் அதை போட்டு கொண்டு வரச் சொன்னார். பின் அடுத்த நாள் தன்னை பார்க்கவும் வரச் சொன்னார். அதன்படி அடுத்த நாள் அந்த பெண் அவரை பார்க்க சென்ற போது அவர் அவளிடம் போய், நான் கொடுத்த அரிசியை வழியிலிருந்து பொறுக்கி கொண்டு வா என்று சொன்னார். அப்பொழுது அவர், ஐயா, எப்படி நான் அதை போய் கொண்டு வருவது? இந்நேரம் அநேகர் அதை மிதித்திருப்பார்களே, அது இருந்த இடமும் தெரியாமல் இருக்குமே, பறவைகள் அதை கொத்தி கொண்டு போயிருக்கலாமே என்று சொன்னாள். அப்பொழுது அவர் அவளிடம், ஆம், அப்படித்தான், நாம் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு முறை சொல்லிவிட்டால் அதை பின் பொறுக்க முடியாது. மற்றவர்களை குறித்து அவதூறாக பேசாதே, புரளியை கிளப்பி விடாதே, நாளை உனக்கும் அதே நிலைதான் வரும். திரும்ப இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபட்டால் உனக்கு தண்டனை கொடுக்கப்படும் என்று எச்சரித்து அனுப்பினார். பிரியமானவர்களே, நம்மில் அநேகர் பிறரை குறித்து தேவையில்லாமல் மற்றவர்களிடம் மற்றவர்களுடைய கதையை பேசுகிறோம். அது அவர்களுக்கு தெரிந்தால் எத்தனை வருத்தப்படுவார்கள் என்று நாம் அதை குறித்து நினைப்பதில்லை. எப்படியாவது மற்றவர்களிடம் அவர்களை குறித்து குறைவாக பேசினால் நமக்கு ஒரு மனசாந்தி கிடைக்கும் என்று நம்பிக்கை. ஒருவேளை நாம் பேசுகிறவர் தவறே செய்யாத பட்சத்தில் அவரை குறித்து அநியாயமாக குறை பேசுவது கர்த்தருக்கு அருவருப்பானது என்று வேதம் சொல்லுகிறது. துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவனும் நீதிமானை குற்றவாளி ஆக்குகிறவனுமாகிற இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். யோபு தேவனை குறித்து எத்தனையோ காரியங்களை குறையாக சொன்னார். ஆனால் அவருடைய நண்பர்களும் கர்த்தரை புகழ்ந்து அவருடைய குணாதிசயங்களை குறித்து நன்மையானவற்றையே பேசினார்கள். ஆனாலும் தேவனுக்கு யோபின் நண்பர்கள் மேல் கோபம் வந்தது. கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடு பேசின பின் கர்த்தர் தெமானியனான எலிப்பாசை நோக்கி, உன் மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. யோபு 42ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது. ஏன் அவர் இப்படி சொன்னார்? வேதம் சொல்லுகிறது, ஏனெனில் யோபு நன்மை செய்திருக்க அவருடைய நண்பர்கள் அவர் செய்த பாவத்தினால்தான் அவருக்கு இந்த வியாதி வந்தது என்று அவரை குறித்து குறைவாக பேசினதனால்தான். தேவன் தம் பிள்ளைகளுக்காக எத்தனை வைராக்கியம் பாராட்டுகிறார் பாருங்கள். ஆதலால் நீங்கள் 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபுவினிடத்துல போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியினத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார். யோபு 42ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. அவர் நீதிமான் என்று அழைத்தவர்களை குற்றவாளியாக தீர்ப்பது புத்தியீன செயல் என்று தேவன் சொல்லுகிறார். அவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோபு தேவனை குறித்து பேசினாலும் கர்த்தர் அவனிடம் சர்வ வல்லவரோடு வழக்காடி அவருக்கு புத்தி படிப்பிக்கிறவன் யார்? தேவன் பேரில் குற்றம் படிப்பிக்கிறவன் இவைகளுக்கு உத்தரவு சொல்ல கடவன் என்றார். அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, இதோ நான் நீசன், நான் உமக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன்? என் கையினால் என் வாயை பொத்திக் கொள்கிறேன். நான் இரண்டொரு தரம் பேசினேன், இனி நான் பிரதியுத்தரம் கொடாமலும் பேசாமலும் இருப்பேன் என்றான். யோபு 40ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலிருந்து 5ஆம் வசனம் வரைக்கும் இதை நாம் பார்க்கிறோம். யோபு இப்படி தன் குறையை சொல்லிய போது தேவன் உடனே அவருக்கு அதை மன்னித்து விடுகிறார். அது அவருடைய ஞாபக புத்தகத்திலிருந்து உடனடியாக அழிக்கப்பட்டு போகிறது. நீதிமானாகிய தம் பிள்ளைகள் செய்த தவற்றை அவர்கள் அறிக்கையிட்டவுடன் அதை தேவன் மன்னித்து விடுகிறார். ஆனால் நீதிமானை குற்றவாளியாக பேசினவர்கள் தவறோ கர்த்தருக்கு கோபத்தை கொண்டு வருகிறது. பிரியமானவர்களே, நாம் மற்றவர்களை குறித்து தேவையற்ற காரியங்களை பேச வேண்டியது அவசியமில்லை. அவர்கள் தவறு செய்யாத பட்சத்தில் நாம் கூறிய காரியங்கள் தேவனிடத்திலிருந்து கோபத்தை கொண்டு வரும். ஆகவே நாம் நம் வார்த்தைகளை குறித்து மிகவும் எச்சரிக்கையா இருப்போம். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று மத்தேயு 12ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்துல இயேசுவானவர் சொல்லியிருக்கிறாரே. ஆகவே நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் சுருக்கமாகவும் மற்றவர்களை குறை சொல்லாததாயும் தேவையற்ற காரியங்களை குறித்து பேசாமலும் இருப்போம். கர்த்தருக்கு பிரியமான காரியத்துல நாம ஈடுபடுவோம். கண்களை மூடி நாம செபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்கள் நாவினால் நாங்கள் பாவம் செய்யாதபடி எங்கள் உதடுகளுக்கு காவல் வைத்தருளும். மற்றவர்களை புண்படுத்தும் வார்த்தைகளை நாங்கள் பேசாதபடி, தேவையற்ற கட்டுக்கதைகளை பேசி துக்கப்படுத்தாதபடி எங்கள் நாவை காத்தருளும். நீதிமானை குற்றப்படுத்துகிறவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்று வேதத்தில் பார்க்கிற நாங்கள் அப்படிப்பட்டதான காரியத்தை செய்யாதபடி எங்களை காத்தருளும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.